சாமியே கூடுனா சங்கடம் ஓடுமே, தமனம் ஆகாது தாகந்தான் கூடாது வாங்கல. எதுக்கு? ஆனா படியில தொண்டைய தொண்டையே புடிச்சுக்கிச்சுப்பா. நேத்துல இருந்து கத்துற கத்துற எல்லாமே புடிச்சுக்கிச்சு கொஞ்சம் கொஞ்சமா.
என்ன சொல்ற? வாய் வழியா வந்து விழுந்துராம.
அடே அப்பா. அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னடி என்னைய தான் கேட்கறியா?
என்ன கூட்டத்தையே காணோம், எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
எடுபட்ட முண்டை.
ஆ ஆ
ஏய், கண்ணாடிய கழற்றி, கருப்பு கண்ணாடிய.
கண்ண ஆத்தாடி இவ்வளோ கூட்டம் இருக்குதா?
என்ன தடி ஆத்தடி
ஓகே ஆத்தா மாமா நல்ல அருமையான கூட்டம். நல்லா இருக்கீங்களா?
கொல்லக்கூட
கொ- கொள்ள கூட்டமா?
மனதை கொல்லக்கூடிய எம்பளுக்கு நம்ம சொன்ன தப்பிக்க தெரியாதா?
ஆமா மாமா நல்லா இருக்கீங்களா? ஆமா, அது நீங்க சொல்லி தப்பிக்காம இருக்க முடியுமா?
இல்லை நாடகக்காரர்கள் பிராடுக்குன்னே பிறந்தவங்க நம்ம இல்லையா?
அது நாடாக்காரங்க வேற, அடுத்தடி அழகேசங்கிற பட்டம் இருக்கா இல்லையா?
ஆமா ஆமா.
அதை எப்ப பண்ணிருக்கேன். அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னடி ஏன் இல்லைன்னா என்ன ஏன் தரியா
ஏன் எது அது ரொம்ப நாளா மானத்தை பாக்குது.
வான? அப்புறம் இதை பார்த்து தான் பாட்டே ஓட்டிருக்கா
என்ன மாமா
சுதிசேகர்.
இந்த பக்கம்? அப்ப இதே வேலையா தான் சீசன் இல்லாத மாதிரி இருந்தீங்களா?
ஆத்தி
மேல நோக்கி பாக்குறல கீழே முக்கி விடுறதுக்கு.
ஆ வர வர என்னடி
மாமா ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு மாமா.
மனசு சங்கடமாச்சுன்னா மானிட்ட குடி.
மானிட்டரை குடிக்கலாம் தான் பார்த்தேன், பக்கத்துல நெப்போலியன் வந்து சேர்ந்துக்கிறேன். நான் என்ன பண்ண? பெரும் பிரச்சனையா இருக்கு. அது வந்து பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு ஒன்று வந்துச்சே, அது வந்ததுல இருந்து இது மறந்து போச்சு.
ஆ ஆ என்ன சொல்ற?
ஆமா மாமா, இதுல பக்காடி லெமன் ஒன் என்ன ரூட்டை மாத்திட்டு நான் வேற எங்கேயில போய்கிட்டு இருக்கேன்.
ஆ தெரியுது, நீ குடிக்கவே மாட்டா இந்த பொம்பளை அப்படின்னு.
நான் குடிக்கவே மாட்டேன் மாமா, கொஞ்சமா.
ஆமா ஆமா, கொஞ்சமா.
மாமா நான் ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
எது என்னடி உனக்கு தொங்க காணம் இருக்க இருக்க வாழத்தை பார்க்குற மாதிரி இருக்கு.
நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன். என்னது அதான் தொங்க வச்சுட்டு இன்னும் ரெண்டு அடி சேர்த்து அடிச்சா போதும், மொத்தமா தொங்கிரும்.
சரி சரி சரி.
அதனால நம்ம தோழி பொண்ணை கூப்பிட்டுருவோமா?
ஆ வாப்பா சுரேஷ், என் தம்பி சுரேஷ்.
சேர்ந்து செஞ்சா தான் நல்லா இருக்கும். ரொம்ப நேரமா சுரேஷ் சுரேஷுங்கிற ஆளைத்தான் காணோம். அடியே தோழி,
ஏண்டி ஏன் என்ன கூப்பிட்ட?
அடியே சாந்தி, எனக்கு பொழைக்க தெரியல, உனக்கு பொழக்க தெரியல.
நல்லா இருக்கியா? சொல்லுடி. ஆ
இல்ல அப்படி இல்லடி, உனக்கிட்ட இருக்கிறது மட்டும் எனக்கிட்ட இருந்திருந்துச்சுன்னா இந்த தேத்தாம்பட்டி மைக் செட்ல இருந்து தேத்தாம்பட்டியா என் பேர்ல இருந்திருக்க முடியும்.
வந்தோடனே ஆரம்பிச்சிட்டியா உன் வேலைய? அறிவு கெட்ட வேலை. இந்த ஊரே வைக்க மாட்டேன்,
அது ப்ளோ வருது பாரு, வாட்டுக்கு என்னமோ வந்து போகுது.
எழுதி கொடுத்துருவாங்கங்கிறியா? இப்போ என்ன நினச்சிருக்க நீ?
அடியே நான் ஒரு கல்யாணம் பண்ணேன்டி.
என்ன அப்படியா?
ஆமா, யாரை தெரியுமா?
சொல்லவே இல்லை, பத்திரிக்கையில எனக்கு கொடுக்கவே இல்லை.
ஆமாம்மா, ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆமா
ஒரு தண்ணி வண்டிக்காரரை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
தண்ணி வண்டிக்காரோ
சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் அடுத்த கல்யாணம் பண்றதா இல்லையா?
இருபத்தி மணி நேரமும் தண்ணி வர்ற மாதிரி ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
என்ன?
என்ன? ஆ
அதை வாங்கிட்டு உனக்கு மட்டும்தான் அந்த யோகம். உன்னைய பா குளிர் நேரம், அடுத்த ஆளெல்லாம் பாட்டு பண்ணு விடணும். நீங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தா எப்போ நாடகத்தை முடிக்கிறது?
என்னடா அவர்கிட்ட ரகசியம்?
அந்த ஐநூறுரூவாயை ரொம்ப நேரமா எடுத்து மடிக்கிறார் மடிக்கிறார், கடைசியில் கைக்கு வந்த வாடல.
இந்தாரு
சரி சொல்லு, அப்புறம் என்ன பண்ண?
சரி இருக்கு. அடியே நான் ஒரு தண்ணி வண்டி பாடுற காத்து கல்யாணம் பண்ணண்டி.
அண்ணா, போதையிலையும் போதையிலையும் தெளிவான போதை.
நல்லா வச்சிருந்துருப்பாரு. ஆ
ஏன்னா நம்ம ஒரு புதுசாக வீடு கட்டினா என்ன பண்ணணும்? நம்ம கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி போர் போடணும்.
ஆமா ஆமா.
இதே தண்ணி வண்டிக்கார கல்யாணம் பண்ணிட்டா எப்போ பார்த்தாலும் அவருக்கு தண்ணி வரும், தண்ணி வண்டி வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நம்பி நான் அவரை கல்யாணம் பண்ணண்டி.
ஆ ம் சரிடி.
கல்யாணம் பண்ண நேரத்துல இருந்து வண்டியில தண்ணி வருதோ இல்லடி, என்
ஆ ஆ
வெத்தல் பையங்க
கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்டி இப்படி சொல்ற?
அங்க இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணியை விட்டு விட்டு இங்கே இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வருமானு பாக்குறாரு.
ஆ அச்சச்சோ,
அந்த வண்டிக்கார் யார் தெரியுமா? இந்த போறாரு பாரு அந்த மாமே, இவர் தான் அந்த மாமே.
யாருடி அவரு? இவர் தானே அது? அப்புறம் என்ன பண்ண?
இருபத்தி மணி இங்க வாரு மாமனுக்கு ஆடியன்ஸா இதே மாதிரிதான் தண்ணி பாஞ்சு போய்கிட்டு இருக்கு, எங்கெங்க போகுதுன்னு தான் தெரியல.
அப்படியா? சரி சரி, அப்புறம் என்ன பண்ண?
அதுக்கப்புறம் அவரை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி,
நம்ம மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணேன். மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணோம்னா
நல்லா வச்சிருந்துருப்பாரு.
Amman mic set Kumar Sivakumar Sivakumar mic செட்டுக்காரரை பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
அதான் உன்னை அம்மன் மாதிரி வச்சிருக்காரு.
அதனாலதான் அவரை பார்த்து கல்யாணம் பண்ணேன். ஏன் தெரியுமா?
சரி, ஏன்?
மணக்க மணக்க பாட்டு போடுறாரு, இவரோட சேர்ந்தா வாழ்க்கையும் மனமா இருக்கும்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ம் சரிடி.
இவர் ஊர் ஊருக்கு மைக் செட்டு கட்டி அலௌன்ஸ் பண்ண ஞாபகமா கல்யாணம் பண்ணி முதலாத்திரம்ல ரெண்டு பேரும் படுத்திருந்தபடி நான் அடி எடுத்து முதலாத்திரம்ல வச்சல்ல.
ஆ ஆ ஆ
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதலிரவு காட்சி நடைபெறும், அனைத்து பொதுமக்களும் தரவாம கலந்து கொள்ளணுங்கிறாரு. இவங்க பாட்டுக்கு நாற்பது ஐம்பது பேர் இருந்து வீட்டு வாசல்ல குமிச்சிட்டாங்க. நான் ஒரு ஆள், நாற்பது பேர் பார்த்தோன்னே போயிட்டாங்க.
அச்சச்சோ, அப்புறம் அப்படியா?
அதைத்தான் சொல்றேன்.
வாங்க வாங்க
இருந்தாலும் நீ ரொம்ப அழகுடி.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இப்போ ஒன்று முடிவு பண்ணியிருக்கேன்.
அண்ணே, இந்த டீ டீ விற்கிறானே, கொஞ்சம் டீ
என்ன முடிவு பண்ணிருக்க?
எங்க அண்ணன் பேர்ல நாலஞ்சு படகு ஓடுதான்.
டீ கொண்டாங்கண்ணே.
அப்படியா?
எங்க அண்ணன் மணி அண்ணன் பேர்ல அவரை எப்படியா சேர்த்துட்டோம்னா அந்த படகுல நாங்கள் ரெண்டு பேரும் ஏறிட்டோம்னு வை, எங்கேயோ போயிருவேன்.
மணி என்ன வேலையா? ஆ விளங்கிரும்.
ஆனா வண்டியில ஏறந்தா சொன்னேன் அவரே. ஐயோ இருக்கட்டும்.
அண்ணே டீ கடை,
அம்மா கூப்பிட்டுறோமா?
சரி, வள்ளியம்மா கூப்பிடுவா.
ஆ டீ கடை
அல்லையம்மா அம்மா
வள்ளியம்மா
டீ கடைக்காரண்ணே ஒரு ரவுண்டு டீ.
வாங்க அம்மா.
போய் வா நதியலையே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூச்சூடும் நாள் பார்த்து வா. வா வா நதியலையே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, பூமிக்கு நீர் கொண்டு வா. கனி தூங்கும் தோட்டம் முகம் பூத்த கோலம், பனிவாடை காணும் உன்னை காண வேண்டும்.
நிலவென்னும் ஓடம் கரை சேரும் நேரம், நிலை கூந்தல் ஓரம் இளைப்பாற வேண்டும். இது போதும் என்று தடுமாறி இடம் மாறி மாறி சுகம் தேடி, இது போதும் என்று தடுமாறி இடம் மாறி மாறி சுகம் தேடி, ஆவுறவாடும் போது உயிர் காணும் இன்பம் உயிர் காணும் இன்பம் பல கோடி.
போய் வா நதி அலையே நான் பார்க்கவா
இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூச்சூடும் நாள் பார்த்து வா. நுரை பூவை அள்ளி அலை சிந்த வேண்டும், அலை மீது கொஞ்சம் தலை சாய வேண்டும். வசந்தத்தை வென்று வரும் உன்னை கண்டு மலைவில்லின் வானம் வரைகின்ற கோலம். இதமாக அன்பு நதியோடி பதமாக அன்பு நதியோடி, இதமாக இந்த இதழ் மோதி பதமாக அன்பு நதியோடி. ஆபுது மேடை கண்டு குளமங்கை வாழ் உயிர் காணும் இன்பம் பல கோடி. போய் வா
போய் வா நதி அலையே.
நதியலையே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூச்சூடும் நாள் பார்த்து வா. வா வா நதியலையே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா, பூமிக்கு நீர் கொண்டு வா. பூச்சூடும் நாள் பார்த்து வா, பூமிக்கு நீர் கொண்டு வா.
எது?
மிக்க நன்றி. அடியே அழகி, அப்பா பாத்தியா என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
அம்மா. அம்மா பார்த்தேம்மா. காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னார்.
காட்டுக்கு போய் காவலுக்கு போகணுமா?
ஆமாம்மா.
நாம் இருவர் மட்டும்தானா?
இல்லம்மா, இன்னொன்று வருது, உயிர் எடுக்கிற தோழி.
பிறகு அது என்னுடைய உயிர் தோழி. ஏ உயிர் தோழிடி.
ஆம், அந்த உயிர் எடுக்கிற தோழி.
சரி, அப்பா காட்டுக்கு போக சொன்னாங்கல்ல, முதல்ல நம்மளுடைய வனம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமாம்மா.
ஏய் பேசுற இடத்துக்கு வந்தாச்சுடி.
உங்க அப்பா. ஆமா அம்மா, உங்க அப்பா வர வர சரியில்லைம்மா.
அட இடம் ரொம்ப அழகா இருக்கே, ஏன் அப்படி சொல்ற?
ஓயாம போய் அம்மா கூட படுத்துக்கிறார்.
ஏ வயசாயிடுச்சுன்னா வர அப்படித்தான் இருக்கு. நீ தான் ஏதாச்சும் முயற்சி பண்ணிக்கணும்.
நான்
ஏய் இது இடம் ரொம்ப அழகா இருக்கு, அது புதுமையாக இருக்கிறது.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா ஆமா.
இந்த வனத்தை சந்திச்சு எவ்வளவு நாளாச்சு, ஆனால் இந்த இடத்த பார்க்கல ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப டைட்டா இருக்குமா.
அடியே எப்போ வரலாம்னு முடிவுல இருக்க? உனக்கு எப்படி இருக்கு மனசுல ஆசை? சரி, மூணு பேரும் இந்த இடத்துல அவர் அவர் ஆசை எடுத்து காட்டி.
எடுத்து காட்டிடுவோம்மா. எடுத்து காட்டவா?
ஆஹா ஆ வேணாம் வேணாம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் என்று புல்வெளி கூட்டங்களும், மான்களெல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்களெல்லாம் அழகாய் ஆடுவதும், குயில்களெல்லாம் நம்மை போல் அழகாய் பாடுவதும் ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமாம்மா, நம்மளை போல்.
அப்படி சொல்லிக்கிறோம் ஒரு பேச்சுக்காது.
சரிங்க. ஆமாம்மா.
இல்லை என்னடி இது கண்ணாடி எங்கே இருக்கு?
இல்லைம்மா, கண் பார்வைக்கு எல்லாம் நல்லா தெரியும். இது வந்து இந்த கண்ணாடிமா நம்ம போட்டோம்னா ஒண்ணுமே இல்லாம தெரியும்.
கண் பார்வைக்குன்னா இங்கே தானே. ஆ
அப்படின்னா அந்த கண்ணாடி வந்து அம்மா கொடு.
அம்மா
நான் பார்க்க விரும்பல. ஏய் ஏய்
இல்லம்மா சரியா தெரியுது.
கொன்னுடுவேன். அந்த இடம் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா.
பண்ணிக்கலாமா? மயிலாடும் பாரு
பக்கத்துல ஓட,
மயிலாடும் பாரு பக்கத்தில ஓட அழகு பொம்மியம்மா பட்டிக்காடு
அழகு பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா,
உழுத வயலில குட்டி குட்டி கவிதை வேலையுமா தீய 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 தீயா ஏ லாகி லாகி தீய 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 தீய
குட்டி கவிதை விளையுமா, கிய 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 கியா ஓஹோ,
தீய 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 தீயா ஏ லாகி லாகி தீய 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 தீயா
ஓஹோ,
மயிலாடும் பாற
மயிலாடும்
பக்கத்தில ஓட
பக்கத்தில வாட அழகு பொம்மையம்மா
பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா,
பாருங்கம்மா உழுத வயலில குட்டி குட்டி கவிதை
குட்டி குட்டி கவிதை வேலையுமா,
துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் காது குத்து வப்பமா நான் கமல் போட்டு பாப்பமா தத்தி நடக்கும் தட்ட வார்த்தை
நடக்கும் குட்ட நடந்திட பழகம்மா, நான் நடவண்டி தருமம்மா,
ஒற்றை காலிலே ஒற்றை காலிலே நிற்கும் ராதையே கேட்கும் மரத்தையே நாமும் தருவமா ஓட்டு தோடி சிக்கெடுத்து ரெட்ட ஜட பின்னுவோமா வாயிலாத ஜீவன் கொஞ்ச நேர குழந்தையாவமா
கொஞ்ச நேர குழந்தையாகுமம்மா,
மயிலாடும் பாற
மயிலாடும்
பக்கத்தில ஓட
அழகு பொம்மையம்மா பட்டிக்காட்டு
பட்டிக்காடு
சிரிக்கும்
சிரிக்கி வெள்ளையும்
சிரிக்கும்
பாருங்கம்மா உழுத வயலில குட்டி குட்டி கவிதை விளையும்.
உழுத வயலில குட்டி குட்டி கவிதை வேலையுமா,
ஏ மூக்கு செவந்த பச்சை கிளியே உனக்கு என்ன கோவமா நான் கோவப்பழந்தரமா
பாடி கிடக்கும் பச்சை கொடியே உனக்கென்ன தகமா, நான் தண்ணீர் தருமா,
கோயில் மாடப்புறா கூடியாடுமே மேக கூட்டமே ராகம் பாடுமே சின்ன சின்ன பட்டமிட்டு வெண்ணிலவ தொடுவோமா சின்ன சின்ன சொப்பு வச்சு வக்கனையா சமையல் செய்வோமா
மேடை போடுமே வெண்ணிலவ தொடுவமா, சின்ன சின்ன செப்பு வச்சு ரசாயன சமையல் செய்வோமா,
மயிலாடும்
மயிலாடும்
மயிலாடோ பாற
பாற
பக்கத்தில ஓட
பக்கத்தில ஓட
அழகு பொம்மையம்மா
பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா உழுத
பட்டிக்காடு
உழுத வடையில
வயலில குட்டி குட்டி கவிதை வேலையம்மா
குட்டி குட்டி கவிதை வேலையுமா
மயிலாடும் பாறை பக்கத்தில வாட அழகு பொம்மையம்மா
பக்கத்தில ஓட அழகு பொம்மையம்மா பட்டிக்காடு சிரிக்கு பாருங்கம்மா.
பட்டி கடை சிரிக்கும் பாருங்கம்மா உழுது வயல் குட்டி குட்டி கவிதை வேலையுமா.
அடவங்க உளுந்த வடையில அடவங்க உளுந்த வடையில.
உளுந்த வடை இல்லையா? அம்மா அந்த உளுந்த வடை எங்க இருக்கு?
இப்ப எவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்து இப்படிலாம் பேசணும்னு.
அம்மா அந்த உளுந்த வடை
வணக்கம்.
நடிகர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் அனைவருக்கும் அன்பில் பிடித்து பெரும்படுத்திய அன்பு அண்ணார்களுக்கு நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். வணக்கம். பேசிட்டே இருந்தாலும் நம்ம வேலை நம்ம நாடகம் சொல்லிட்டு நம்ம வாட்டுக்கு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்க கூடாது.
ஆமாம்மா நம்ம பார்க்கணும், இருக்கக்கூடாது. ஆமாம்
அதனால வந்த வேலையை சீக்கிரமாக கவனிக்கலாம்.
ஆமாங்கம்மா.
அப்பா சொன்னதுக்கு அலோலம் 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 போட்டுட்டு அலோலம் சோ அலோலம் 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 போட்டு.
Stop S P O P stop stop.
ஏண்டி வாசம் வாயில வாசம் வச்சு தேய்க்க எதுக்குடி வையா?
ஏம்மா ரெண்டே வாரத்தில் வரவேற்று உள்ள ஓடி போயிடலாம்னா இவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
யாரு? ஏம்மா என்னம்மா அந்த பொண்ணுக்கா?
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க,
ஏம்மா
அம்மா
இங்க பாருங்கம்மா,
இந்தாங்கம்மா, இங்க வாங்க.
கண்ணு தெரியாது அங்க போதிய.
ஏம்மா இந்தாம்மா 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 இருமா ஏம்மா இரு
இங்க பாருங்கம்மா, எங்களை ஏமாத்தலாம் இந்த ஊர் மக்
ஏமாத்த முடியாதும்மா.
இந்தாம்மா வள்ளியம்மா, இந்த சின்ன கண்ணாடி கருப்பை பார்த்து நீ பயப்படுறீன்னா நல்லா யோசிச்சுக்க.
ஐயோ
இங்க பாருங்க வள்ளியம்மா, எங்களை ஏமாத்தலாம், இந்த ஊர் மக்களை ஏமாத்த முடியாது. நீங்க நீங்க ஆடுவீங்க, நல்லா ஆடுவீங்கன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது.
இப்ப நீ ஆடியே ஆகணும்.
நீங்க ஆடி காட்டுங்க.
அடுத்தவர் வரவே எண்ணி காத்துக்கிட்டே இருக்காங்க, எப்ப அந்த மனுஷனை வெளியில விடுவாங்கன்னு.
வா சாமி, டீ சாப்பிட்ட போ வா.
அதுக்கெல்லாம்
டீ என் தம்பியை கூப்பிட்டு இருக்கேன்.
ரெண்டு ஆட்டமாவது ஆடாம அவரே வெளியே வர மாட்டாரு.
சரி கேட்ட என்னால மக்கள் திருப்பி மகேஷன் திருப்பி எப்படி கல்லறி வாங்காம விடக்கூடாது முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாம்மா கண்டிப்பா வாங்கணும். வீடு கட்டுறதா இல்லையா?
வாங்கிடணும். கூடலூர் குண்டு மல்லி
டொங் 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 டொங்
எங்க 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 எங்க
போகணும் வாசிமப்பா. கூடலூர் குண்டு மல்லி வாட பொடிக்க வந்த வள்ளி வாச கொத்தமல்லி ஹோய் வாயா கொஞ்சம் தள்ளி நான் வாச
போய்
வாச கொத்தமல்லி ஹோய் மாமா கொண்ட நல்லி அளவாங்க
வந்தே கொஞ்சம் தள்ளி கூடலூர் குண்டு மல்லி வாட
வாடபடிக்க வந்தவழி கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வழி. என்னம்மா மானம் போகுது? பாவாடை தான் போகுது, மானமா போகுது?
ஏண்டி ஏய்
ஏண்டி மரியாதை கட்டவளே, ஏண்டி இந்த மாதிரிலாம் பண்ற?
இது நாங்க எதிர்பார்க்கிற எல்லாத்துக்கிட்டையும் இல்லை, இந்த ஆட்டத்தை நாங்க
பெரிய அழகு நினைப்பு ரம்பாத்தோட அதுல காமிக்கிற மாதிரி
அம்மா என்ன சொன்னியா?
எல்லாத்துக்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம்.
ஏண்டி
எல்லாத்துக்கிட்டையும் இல்லை.
அம்மா என்ன சொன்னியா?
அது மாதிரி இந்த புள்ள ஆடுனா என்ன ஆகுறது?
பெரிய பேரழகு ரம்பாத்தோட அதவே தான்.
அம்மா என் துறைய பாத்துக்கல நீங்க? இங்க பாருங்க.
இது என்னடி கருக மரம் மாதிரி?
என்னடி?
பயப்படாதம்மா. தரு புதுசா
இங்க பாரு, மரியாதை இல்லை.
என்னம்மா
புதுசா பார்க்குற மாதிரியே சொல்லுவேன்.
மங்க மரத்துல மாங்காவ பெட்டிக்காரே ரொம்ப.
வாங்க.
மாங்கா மரத்துல மாங்காவ பாரு, மாங்கா மரச்சு வச்சதோரு அடவங்க தேங்க உடைக்கல சேர்த்து அரைக்கல.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி போய்
ஓய் ஓய் ஓய்.
ராணி போல நாட்டியமாடி இவள் பேர் ராணி.
என்னம்மா?
ஏய் முதல்ல
ஏய், உன் மேல சந்தேகம் வந்துருச்சு. நீ பொம்பளையா என்னங்கிறது சந்தேகம் வந்துருச்சு.
இல்ல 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 அதே காரணம் வேற. அப்படிலாம் அவளை பேசாதீங்க.
ஏ மாமரத்து குயிலு பூ மஞ்சமிடு மயிலு பார்க்காம போகாதையா, உங்க வீராப்பு ஆகாதையா.
இந்தம்மா அந்த
நான் நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இருக்கு நித்தம் ஒன்னே ஒண்ணு கண்ணு கண்ணு.
ஒண்ணு ஒண்ணு கல்லு கல்லு இன்னும் குணமா அடவங்க மாமரத்து கோயிலே அடக் அஜக் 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 கஜக் அஜக் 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 பெதுக்கு அஜக் அஜக் ரெண்டு
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
வைகை நீரோடும் அங்கே ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாடும் ஒயிலாட்டம்.
இது நியாயம் இல்ல.
ஏன்
அந்த பிள்ளைகிட்ட மட்டும் நேரா போனியா, என்ன மட்டும் சைடுல வர்றியா?
அப்படி சொல்லு
அப்பா
கதையாரு
விளங்கிரும்.
தாரு என்ன நீ இப்போ அம்மா வந்து உங்கள்கிட்ட வேலை பார்க்குறாளா, உங்கள்கிட்ட அம்மா வேலை பார்க்குறாளா?
அதான் பாருங்களேன் எப்படிலாம் காலம் மாறி போச்சு.
அப்படியே பார்த்த அம்மா இந்தாங்கம்மா.
இப்போ அப்படித்தான் இருக்கு. முன்னாடிலாம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய பயந்து போவாங்க, இப்போ வாத்தியாரெல்லாம் பயந்து வராங்களா, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ
இப்ப நீங்க நேரா வரீங்களா சைடுல வர்றீங்களா?
நித்த நித்த என்ன நடக்குமோ.
ஏய் வாடிங்க.
அம்மா சைடுல
தேரோடும்
ஏய், உன் மேலே தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்துச்சு. ஏய் இங்கே வாடி.
பாவி
என்னம்மா
இந்தார
ஏய் உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு.
காலமுறிக்க தெரிஞ்சடி கொஞ்ச நேரத்துக்குள்ள
என்னம்மா சந்தேகம்?
நீ பொம்பளையே இல்லை.
என்னம்மா சந்தேகப்படுறியா?
எப்ப கண்டுபிடிச்சது ஆராய்ச்சி. சரி கேட்டனால இப்ப வரட்டலாமா?
அம்மா உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
எனக்கு உன்னை பார்த்த முழு சந்தேகம் தான்.
அம்மா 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 இருங்க, உன் மேலே சந்தேகம் தீர்ந்துச்சு.
என்னம்மா?
இருங்க, இப்ப
சரி
ஆ ஓகே அம்மா, இந்த நீ அதுக்கடுத்து நீங்கள் எல்லாரும் ப்ரூவ் பண்ணுங்க.
வரிசையை ஒவ்வொருத்தலா
புல் பண்ணுங்களா?
வாங்கப்பா, எத்தனை நாள் காத்திருந்தீங்க இப்படி பார்க்கணும்னு. அண்டங்களா தரக்களை ஓடிப்போங்க அழகா,
அடிச்சுக்காம, அட அடிச்சுக்காம
அண்டங்களா தரக்களை ஓடிப்போங்க, அழகான பட்சிகளா ஓடிப்போங்க. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஐயா.
ஏ அறவாரம் போடுவது உங்கள் பசையா, அறவாரம் போடுவது உங்கள் பசையா. சோ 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 என்ன அந்த பட்சிகளை அசையவே மாட்டுது, என்னடி காரணம்?
அவங்களாம் நடிக்கல, அதான் காரணம்.
இங்கே அசையலைன்னு சொன்னா அங்கேயே பார்த்து சொல்ற.
இந்த அவங்களால இருந்துட்டு போறாமா, விடுங்கம்மா.
சரி கேட்டும் இருந்தாலும் இது வேள்விமலை சாரல்.
ஆமாம்மா.
யாராவது பெரிய பெரிய தவரிசிகளும் முனிவர்களும் வருவாங்க. யார் வந்தாலும் என் அண்ணன் வீரமான கிள்ளி வளவனை அழைத்து கொண்டு காவல் பார்க்கலாம். ஆலோலம் சோ.
சோ.